Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
தென்கிழக்கு ஆசிய நாடுகள்ல ஒன்றான Myanmar பகுதியில அதிபயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த நிலநடுக்கம் தாய்லாந்தின் தலைநகரான பாங்காக் வரை உணரப்பட்டிருக்கு. பாதிப்புகள் மிக மோசமா இருக்கும் சூழல்ல மீட்பு பணிகளை துரிதமா மேற்கொள்ள வசதியா பாங்காக்ல அவசர நிலை அறிவிக்கப்பட்டிருக்கு. தென்கிழக்கு ஆசியால அமைந்திருக்கக்கூடிய குட்டி நாடுதான் Myanmar. இந்த நாட்டின் ஒட்டுமொத்த மக்கள் தொகையே வெறும் ஐந்து புள்ளி நான்கு ஒன்று கோடிதான். அங்கு கடந்த சில காலமாகவே அரசியல் குழப்பம் நிலவி வரும் நிலையில ராணுவ ஆட்சியே அமலில் இருக்கு. அங்குள்ள முக்கிய தலைவர்கள் அனைவரும் ஜெயிலிலையும் வீட்டு சிறையிலையும் அடைக்கப்பட்டிருக்காங்க. இது போன்ற அரசியல் குழப்பங்களால தவித்து வரும் Myanmar ல இன்று மிகப்பெரிய சக்தி வாய்ந்த பூகம்பம் ஏற்பட்டிருக்கு. இந்திய நேரப்படி சுமார் முற்பகல் பதினொன்று ஐம்பது மணி அளவுல முதல் பூகம்பம் ஏற்பட்டிருக்கு. முதலாவது பூகம்பம் ஏழு புள்ளி ஏழு ரிக்டர் அளவுல பதிவாயிருக்கு. இதனால பொதுமக்கள் அஞ்சி சாலைகள்ல தஞ்சம் புகுந்தனர். இந்த நிலநடுக்கம் ஏற்பட்ட சற்று நேரத்திலேயே அங்கு ஆறு புள்ளி நான்கு ரிக்டர் அளவுல மற்றொரு நிலநடுக்கமும் ஏற்பட்டிருக்கு. Myanmar ல உள்நாட்டு போரால பேரழிவுக்கு உள்ளான சாகிங் பகுதியில இந்த நிலநடுக்கத்தின் மையம் இருக்கு. இதனால அந்த பகுதியில தான் பாதிப்பு மிக மோசமா இருக்கும் அப்படின்னு அஞ்சப்படுது. இருப்பினும் ராணுவ கட்டுப்பாட்டுல இருக்கும் அந்த பகுதிக்கு செல்ல முறையான சாலை வசதிகள் கூட கிடையாது. இதனால அங்கு பயணம் செய்வது மிக கடினமா இருக்கு. இதனால அங்கு பாதிப்பு எந்த அளவுக்கு மோசமா இருக்கு அப்படிங்கிறது இன்னும் தெளிவா தெரியல. மேலும் இந்த பூகம்பம் Myanmar ஐ மட்டுமின்றி அதன் அண்டை நாடான தாய்லாந்திலும் கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. தாய்லாந்தின் தலைநகரான பாங்காக்ல பலத்த நிலநடுக்கம் உணரப்பட்டிருக்கு. அங்குள்ள பல அடுக்குமாடி கட்டிடங்கள் இடிந்து தரைமட்டம் ஆகியிருப்பதாக தகவல்களும் வெளியாயிருக்கு. மீட்பு பணிகள் நடந்து வரும் நிலையில பாதிப்புகள் மிக மோசமா இருக்கும் அப்படின்னு அஞ்சப்படுது. இதற்கிடையே மீட்பு பணிகளை துரிதமா செய்யும் வகையில தாய்லாந்து தலைநகர் பாங்காக்ல அவசர நிலையும் அறிவிக்கப்பட்டிருக்கு. பாங்காக்ல பொதுவாகவே வானுயர்ந்த கட்டிடங்கள் பல இருக்கும். அதுல பல கட்டிடங்கள் நிலநடுக்கத்தால பாதிக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இதன் காரணமாகவே அங்கு எமர்ஜென்சி நிலையும் அறிவிக்கப்பட்டிருக்கு.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.